இயேசு நித்தியமானவர், பிதாவோடு இருந்தவர், இருக்கிறவர், இருப்பவர். ஆனால் பவுல் இயேசுவை பற்றி சொல்லும் போது பிலிப்பியர் 2வது கருத்துல அவர் தேவனுடைய ரூபமாய் காணப்பட்டு தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷர் ரூபமாய் காணப்பட்டு சிலுவையின் மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தினார். ஆதலால் தேவன் அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானவருடைய முழங்கால் யாவும் இயேசுக்கு முன்பாக முடங்கும்படி செய்து எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார் என்று எழுதியிருக்கிறது. இதே பவுல் கொலோசையர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல தெய்வத்துவத்தின் பரிபூர்ணம் எல்லாம் சரீர பிரகாரமாக இயேசுவுக்குள் வாசமாயிருக்கிறதுன்னு சொல்றார். இயேசு மெய்யான மனுஷன், மெய்யான தேவன். அப்படி என்றால் எபிரேய நிருபக்காரன் 1ஆம் அதிகாரத்தில் இயேசுவை பற்றி சொல்லும் போது நம் எல்லாருக்காகவும் அவர் மரணத்தை உத்தரித்ததினால் தேவ தூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டார் என்று சொல்லுகிறார். எனவே இயேசு எல்லாருக்காகவும் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்த்தார். ஆதலால் தேவ தூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டார்.
அடுத்து பேச.